போனஸ். வின்சென்ட் கொஞ்ச நேரம் எந்திரிச்சு நில்லுங்க தம்பி. டோனி. விண்ணரசி டி அணியினர் ஒரு புள்ளி. விண்ணரசி டி அணியினர் ஒரு புள்ளி. இந்த போட்டிக்கு சிறப்பு நன்கொடை வழங்கியவர் தி ஜென்சி டிராவல்ஸ் ஹோட்டல் உரிமையாளர் பந்தல் அமைப்பகம் யாகப்பன்.
தம்பி வெளியே போங்க, ஏன் கத்திங்க?
விண்ணரசி காமநாயக்கன்பட்டி டி அணியினர் ஒன்று. ஆத்திகிணறு தங்களுக்கான வெற்றி புள்ளி மூன்று. விண்ணரசி டி அணியினர் தங்களுக்கான வெற்றி புள்ளி ஒன்று. விண்ணரசி தேர்ட் ரைடு. அடுத்து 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 Third raid sir point எத்தனை? அணியினர் மூன்று. சமப்புள்ளி சமப்புள்ளி. Third raid அந்த நிப்பாட்டு. ஆத்திகிணறு நான்கு, விண்ணரசி விண்ணரசி ஐந்து, ஆத்திகிணறு நான்கு. மிக சிறப்பான ஒரு ஆட்டம் போல. ஆத்திகிணறு ஆத்திகிணறு ஐந்து, விண்ணரசி ஆறு. ஆத்திகிணறு ஃபைவ். ஐந்து ஏழு. ஆத்திகிணறு ஐந்து, விண்ணரசி டி அணியினர் ஏழு புள்ளிகள். மிக சிறப்பான பிடி, அருமையான ஆட்டம். விண்ணரசி பனிரெண்டு, ஆத்திகிணறு ஆறு.
விண்ணரசி பனிரெண்டு. மிக சிறப்பான ஆட்டம் ஆத்திகிணறு அணியினர். மிக அருமையான ஆட்டம். எட்டு. விண்ணரசி அணியினர் தங்களது வெற்றிக்கான புள்ளிகள் ஏ பனிரெண்டு. வாழ்வதா வீழ்வதா, வெற்றியா தோல்வியா? ஒன்பது. ஆத்திகிணறு அணியினர் ஒன்பது புள்ளி. அருமையான ஆட்டம் விண்ணரசி. மிக சிறப்பான புள்ளி விண்ணரசி டி அணியினர். அணியினர் பதினைந்து, ஆத்திகிணறு அணியினர் ஒன்பது. இந்த போட்டியில் விண்ணரசி அணியினர் வெற்றி பெறுவதற்கு காரணம் அலெக்ஸ் பண்ணையார் உங்களுக்கு கோச்சிங்காக இல்லாதது. அடுத்து வந்த போச்சு. ம் நல்ல வேளை பினேஷ் டீம் கிட்ட அவன் போகல. பதினைந்து, ஆத்திகிணறு அணியினர் ஒன்பது. அருமையான ஆட்டம் ஆத்திகிணறு அணியினர். மிக சிறப்பான ஆட்டம். பதினொன்று பதினைந்து. விண்ணரசி டி அணியினர் பதினைந்து, ஆத்திகிணறு அணியினர் பதினொன்று.
மிக சிறப்பான ஆட்டம். டி அணியினர் பதினா பதினாறு புள்ளிகள். மிலிட்ரி டோனி கொஞ்சம் சைடு விடுங்க. ஆத்திகிணறு அணியினர் பதினொன்று. டோனி குஸ். இப்பொழுது சிறப்பு வரவேற்பாளராக சேண்டி யாகப்ராஜ் பழைய இரும்பு கடை, சி சேண்டி பழைய இரும்பு கடை மச்சான். Third right. இந்த விழாவிற்கு மிகுந்த ஒத்துழைப்பு வழங்கிய சேண்டி டோனிகுஸ் கொஞ்சம் விலகுங்க. விண்ணரசி பதினேழு, ஆத்திகிணறு பதினொன்று. விளையாட்டு வீரர்கள் உங்களுக்கு லயன் அம்பையர் அம்பையர் எல்லாம் தரமாக நடத்தப்பட்டுள்ளனர். மிக சிறப்பான ஆட்டம் ஆத்திகிணறு அணியினர். மிக சிறப்பான பிடி விண்ணரசி டி. விண்ணரசி டி அணியினர் பதினெட்டு, ஆத்திகிணறு அணியினர் பனிரெண்டு. அடிபட்டிருக்கா? பதினெட்டு விண்ணரசி டி அணியினர் பதினெட்டு, ஆத்திகிணறு அணியினர் பனிரெண்டு.
Third right. அடுத்தபடியாக வெள்ளைப்புறா புனித பரலோக மாதா டிராவல்ஸ் டெய்லர் போஸ்கோ அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். அவருடன் அருகே அமர்ந்திருக்கும் நாடார் சங்க துணைத் தலைவர் வண்டு அந்தோணிராஜ் சென்ட்ரிங் கான்ட்ராக்டர் அவர்களையும் மிக சிறப்பான ஆட்டம் ஆத்தியினர் ஆத்தியினர் மிக சிறப்பான ஆட்டத்தை காட்டிக் கொண்டிருக்கின்றனர். ஆத்திகிணறு அணியினர் பதிமூன்று. கடைசி நான்கு நிமிடங்கள். இந்த போட்டியின் பொறுப்பாளர்களாக D M K Lourduraj, J Anthonyraj, M Joseph Raj, Vandu Anthonyraj, M Joki Maria Puniya Michael Raj, Mejilan J Mejilan, J Rex. Vinnarasi T அணியினர் டுவெண்ட்டி இருபது, ஆத்திகிணறு அணியினர் பதிமூன்று. தேர்ட்டீன். டோனிகுஸ் நமது பாசமிகு ஃபாதர் அவர்களுக்கு மாதா நற்பணி மன்ற இளைஞர்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் வரவேற்புகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசி மூன்று நிமிடங்கள். ஆமா, அருமையான ஆட்டம் ஆத்திகிணறு அணியினர். மிக சிறப்பு நிமிடங்கள். பெரியவர் சேட்டி யாவப்ராஜ், பழைய இரும்பு கடை, மிக பழைய இரும்பு கடை வைத்திருக்கும் ஒரே நபர் அவர்தான். இருபத்தி மூன்று, ஆத்திகிணறு அணியினர் பதினாறு. இல்ல லூராஜன் எங்க இருக்கிறான்? சேர் உடஞ்சிருக்கு. இல்ல அது உடஞ்சிருக்கு. ஏ சிறப்பான அருமையான மேட்ச்.